விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். salem மாவட்டத்தில் ஓமலூருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய விவசாய நிலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி பூந்தோட்ட சர்வீஸ் மூலமாக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதற்கு மாறான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் தான் அமைச்சு கொடுத்துருக்குறோம். விவசாய இடத்துக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனை ஒரே நாள் தினத்தில் நாங்கள் A to Z ஃபுல்ஃபில்லாக கம்ப்ளீட் ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு 7.5 HP motor மூலமாக தண்ணி எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதற்கு மாறாக இந்த இடத்துல ஒரு 5 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை 500 அடி ஆழத்திற்காக பண்ண போகிறோம். மோனோ கிறிஸ்டல் பேனல் 14 பேனல் இந்த இடத்துல பயன்படுத்தி இந்த 5 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். 7 அடி உயரம் கொண்டதான GS structure அமைப்போட எங்களோட சோலார் பேனல்களை அதில் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். எங்களோட கண்ட்ரோலரில் dry run cut off, RMS monitoring, mobile on off இது போன்றதான ப்ரோக்ராமோட இந்த ப்ராஜெக்ட் இந்த இடத்துல கொடுத்துருக்குறோம். விவசாய முதலீட்டுக்கு பாதுகாப்பு தருணம் கருதி இந்த இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே இந்த ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் ஃபுல்ஃபில்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். விவசாய இடங்களில் குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலேயும் அதிக பெர்ஃபார்மன்ஸாக வேலை செய்யக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் விவசாய இடத்துல பயன்படுத்துகிறோம். தமிழ்நாட்டோட அநேக விவசாய இடங்களில் பார்த்திங்கன்னா இது போன்றதான இபியில் பேமெண்ட் சர்வீஸ் மூலமாக விவசாயம் செய்யக்கூடியதான விவசாய இடங்கள் நிறைய இருக்குது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒரு 7.5 HPக்கான பம்பு பூந்தோட்ட சர்வீஸாக பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. அதற்கு மாறான ஒரு 5 HPக்கான சோலார் இன்ஸ்டாலேஷன் இந்த விவசாய லேண்டுக்கு போதுமானதாக இருக்குன்றதான ஒரு வாட்டர் அவுட்புட் நம்ம எடுத்து கொடுத்துருக்குறோம். எங்களோட 5 HPக்கான மோட்டார், அதுக்கான பைப்பு எல்லாம் பயன்படுத்தி இந்த இடத்துல எங்களோட 5 HP இன்ஸ்டாலேஷனாக இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். நீங்கள் பார்க்குறதான இந்த வாட்டர் டெலிவரி பார்த்தீங்கன்னா 500 அடி ஆழத்துலேருந்து 1.5 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இந்த 5 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா salem மாவட்டத்தில் ஓமலூருக்கு அருகாமையில் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது போலவே உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடியதான போர்வெல் மற்றும் கிணத்துக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமாக ஆல் ஓவர் தமிழ்நாடு நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம்.